வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் அதிரடி திருப்பங்கனங்க நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு நெத்தி அடி குடிக்கும் விதமாக வந்து நம்ம ராஜா வந்து நடக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி வேலைக்காரன் இந்த டிரைவர் இனி வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நம்ம இந்த ராஜா தான் செய்யணும் அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி மேலே ஒட்டுமொத்த வேலையும் உருட்டி தள்ளுறாங்க. வேலைக்காரங்களை கூட்டு இனி எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வேலை செய்யண்டாம்மா, நாங்கள் என்ன தப்பு செய்தோம், நாங்கள் ஒன்றுமே பண்ணலையே, நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து வேலை செய்து தான் நாங்கள் பொழைப்பை வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து திடுத்துப்புன்னு எங்களை நிப்பாட்டுனா என்ன அப்படின்னு வந்து சொல்லி நேரம் வேண்டாம், எனக்கு வீட்டிலே ஒரு வேலைக்காரன் இருக்கா, அதுக்கு பிறகு நீங்கள் எதுக்கு அப்படின்னு வந்து வேலைக்காரங்களை கலத்தி விட்டுறாங்க. நம்ம ராஜா கிட்ட முழு பொறுப்பையும் வந்து தள்ளுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா டைனிங் டேபிளில் சாப்பிட்டு போன நம்ம ராஜாவை இனி கீழே தான் இருக்கணும், வேலைக்காரனுக்கு டைனிங் டேபிளில் இடம் இல்லை அப்படின்னு வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. அங்கே தான் நம்ம ராஜா சொல்கிறாங்க, டைனிங் டேபிளில் இருந்தால் பேக் பெயின், அதோட ஒபிசிட்டி, டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் வரும் அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம ராஜா மயில், ரேவதி, ரோஹிணி ஒட்டுமொத்த குடும்பமும் தரையில் வந்து நம்ம ராஜா கூட கம்பெனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வயித்தெரிச்சலோட மொத்த குடும்பமும் வந்து ஒன்று சேருது. நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தாக்கா அனாதையாக நிற்கிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. இந்த 6 மாதம் நம்ம வந்து இந்த இவனை இப்படியே விட்டுட்டு இருந்தா கூடிய சீக்கிரம் உன்னை பாட்டி ஆக்கிடுவான் இவன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நடுங்கி போய் நிற்கிறாங்கங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ஏதாவது ஒரு வேட்டு வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம சந்திரகலா ஏற்றி விடுறாங்க. பாத்தியா உன் டிரைவர் மாப்பிள்ள தின்னு கொளுத்துக்கிட்டு இங்கேருந்து சுற்றிட்டு தெரியா, இதெல்லாம் பார்க்கறதுக்கே வயித்தெரிச்சலாக இருக்குக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாடி நம்ம கண்ணெதிரே இவன் இப்படி நடமாட்டிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கே ஆத்திர ஆத்திரமா வர்றது, வேற வழி என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், எதுக்குக்கா நான் வந்து வேலைக்காரங்களை வச்சு வேலை செய்துட்டு இருக்கோம், இவன் வந்து இங்கே 6 மாசமா திங்க சோத்துக்கு தக்கன வேலை செய்ய உழுக்கெடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவன் டிரைவர் வேலை மட்டும் பார்க்கக்கூடாது, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் இவன் தலையில கட்டு, அதோட மட்டும் இல்லை தோட்ட வேலைகளையும் இவன் தலையில கட்டு, அதோட பார்த்தோன்னா இவன் அந்த டார்ச்சர் தாங்காம இவன் இங்கேருந்து வேண்டாம் அப்படின்னு வந்து துண்டை காணல துணியை காணல நீ ஓடணுக்கா, அந்த அளவுக்கு இவனுக்கு டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ சரியா சொன்ன சந்திரா, இவன் என் கண்ணு எதிர்க்கே இவனுக்கு இருக்கிற அந்த ராஜசேதுபதியோட ரத்தம் லாந்திட்டு இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு கொதிக்குவு, இவன் என்னை ஏமாத்துனது தான் எனக்கு ஞாபகம் வருடி, இதெல்லாம் நீ சொன்னது கரெக்டு தான், இப்போ பாரு ஏ டிரைவர் இங்கே வா அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை வந்து கூப்பிட்றாங்க. என்னத்த என்ன விஷயம், இந்த அத்தை சொத்தனி கூப்பிட வேலையை ஓரங்கட்டிடு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உன்னை கூப்பிடவே வேண்டாம் விடுக்கா, இந்த 6 மாதம் தானே கூப்பிட முடியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இந்த 6 மாதம் இல்லை இவன் ஒரு நாள் கூட என்ன அத்தனி கூடக்கூடாது சந்திரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ராஜா எங்கள் தாய் மாமனை கட்டியிருக்கிறதுனால நான் அத்தை தான் உங்களுக்கு, நீங்கள் எனக்கு அத்தை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீங்கள் என் தாய் மாமன் பொண்டாட்டி அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்கிறாங்க. மாமனாது மச்சனாது அதெல்லாம் கிடையாது என்னை பொறுத்தவரையில் அப்படின்னு வந்து அந்த ராஜ சேதுபதி என் பரம எதிரி, அவனுக்கு பேரை நீ என்னை பொறுத்தவரையில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோடு கொந்தளிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. நான் வந்த விஷயமே இவனை கூட்ட விஷயமே வேற. இந்த பாரு, இந்த வீட்டில் உள்ள எல்லா தோட்ட வேலையும் நீ தான் பார்க்கணும், வீட்டு வேலைகளையும் நீ தான் பார்க்கணும், டிரைவர் ஆட்டம் வேலை பார்க்கணும், ஒட்டு மொத்த வேலையை நீ ஒரு வேலைக்காரனாட்டு இந்த 6 மாதம் தான் செய்ய போகிற அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ரேவதி கொதித்தெழுந்து என்னமா நினச்சிக்கிட்டுங்க கிட்டிங்க, என் புருஷனுக்கு சென்னையில் 1008 கம்பெனி இருக்குது, அவருக்கு கீழே வேலை பார்க்க 1000 பேருக்கு மேலே இருக்காங்க, அப்படி இருக்க நேரம் நீங்கள் அவனை ஒரு வேலைக்காரன் மாதிரி என் புருஷனை நடத்துறது வந்து தப்புமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், தப்பு இதெல்லாம் பார்க்காத, அவன் இங்கே இருக்கானா திங்க சோத்துக்கு எல்லா வேலையும் அவன் இழுத்து போட்டு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நான் பார்த்துக்கிட்டேன் ரேவதி, நீ எதிர்த்து பேசாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சொல்ல ரேவதி வந்து வாயை மூடிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா எல்லாருமே வந்து வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிளில் இருக்காங்க. நம்ம ராஜாவும் வந்து சாப்பிட்றதுக்கு வராங்க. என்ன டிரைவருக்கு டைனிங் டேபிளில் என்ன வேலை இருக்குது வீட்டுக்கு வேலைக்காரனுக்கு, அவனுக்கு வந்து கீழே இருத்தி தான் சாப்பாடு போடணும் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா சொல்ல நேரம் சரியாக சொன்ன சந்திரா, இவன் கீழே இருந்து தான் இனி சாப்பிடணும் அப்படின்னு வந்து விதிக்கிறாங்க. நம்ம ராஜாக்கு அப்படியே வந்து கண் கலங்குறாங்க. ஆனாலும் சரி அப்படின்னு வந்து சரி நான் கீழே இருக்கேன் சாப்பாடு இல்லை தாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த சைடை பார்த்தோன்னா மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா சொல்ல நேரம், மாமா டைனிங் டேபிளில் இருந்தால் பேக் பெயின் ப்ராப்ளம் வரும், அதுவும் இல்லாமல் ஒபிசிட்டி டைஜஸ்டன் ப்ராப்ளம் இப்படி அடுக்கடுக்காக ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் எனக்கு எதுக்கு, நான் வந்து கீழேயே இருந்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அப்படின்னா அவ்வளோ ப்ராப்ளமும் எங்களுக்கு எதுக்கு வரப்போகுது, நாங்களும் கீழே இருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா கீழே வராங்க. அதோட கூடவே நம்ம மயில், ரேவதி, ரோஹிணி இவங்க எல்லாருமே தட்டை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்தோடும் சந்திராவுக்கும் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கும் அப்படியே வந்து தூக்கி வாரி போடுது. அவனை ஏதாவது சொன்னோன்னா மொத்த ஃபேமிலியும் ஒன்று சேர்ந்துடுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் ஓரங்கட்டி நிற்கும் அக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஆமாம் இப்படியே நீ வந்து இந்த ரேவதி கூட இந்த ராஜாவை நம்ம ஒன்றா விட்டோன்னா 6 மாசத்துல அவன் வந்து ஒன்றை பாட்டி ஆக்கிடுவான், ரேவதிக்கு குழந்தை பிறக்க வச்சிருவான், புரிஞ்சுதா அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஆமாடி எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணதை பார்த்தா அப்படிதான் இருக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு ஆப்பு வைக்கணும், அதுக்கு தான் நான் இவனு கூட வந்து நம்ம ரேவதியை அனுப்புனேன்னா ஏதாவது நம்ம கண்ணை தப்பி நடக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் நம்ம கூட இருக்க நேரம் எதுவும் நடக்க விடாமல் பார்க்க வேண்டியது நம்ம பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திராவும் சாமுண்டேஸ்வரியும் யோசிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அடுத்ததாக சாப்பிட்டு முடிச்ச உடனே தூங்க போக நேரம், இந்த பாரு இனி வந்து என் பொண்ணோட ரூமில் உனக்கு தூக்கம் கிடையாது, அங்கே ஒரு வேலையும் இல்லை, நீ வந்து வெளியே தான் தூங்கணும், ஒரு வாட்ச்மேன் வேலையும் நீ தான் பார்க்கணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம ராஜாவை வெளியே தூங்க வைக்கிறாங்க. அந்த நேரம் அம்மா இதெல்லாம் முடியாது, என் புருஷன் அவனு கூட சேர்ந்து வாழ தானே, என் புருஷன் கூட வந்து சேர்ந்து வாழ தான் நாங்கள் வந்து கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, நீ ஒரு வேலைக்காரனா நடத்துகிற அப்படின்னு வந்து நான் மறுபடியும் வந்து கம்ப்ளைண்ட் போட வேண்டியது வரோம் அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கொதித்தெழுறாங்க. நீ உன் புருஷனுக்காக எங்களே எதிர்க்க அளவு வந்துட்ட, ஆனால் நான் வந்து நீ வந்து புருஷனை எதிர்க்கிறது மாதிரி அந்த கையெழுத்தெல்லாம் விவாகரத்து பத்திரத்தில் போட்டு தந்துட்டு இவ்வளோ தூரம் உன் புருஷன் மேலே பாசம் வச்சிருக்கல ரேவதி, என்ன ஏமாத்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஆமாம்மா என் புருஷனை நான் வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் அவரை வந்து கண்ணுக்குள்ளே வச்சு பாதுகாக்க தான் விரும்புகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரியை எதிர்த்து வந்து நம்ம ரேவதி வந்து கேட்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த கஷ்டம் எல்லாம் எதுக்கு, கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிக்கணும், எங்கள் பாட்டி தாத்தா மேலே எந்த தப்பும் இல்லை, அத்தையோட அம்மா சாவுக்கு காரணம் எங்கள் தாத்தா பாட்டி இல்லை, முத்துவேல் தான் காரணம் அப்படின்னு வந்து கூடிய சீக்கிரம் நிரூபிக்கணும், அது அத்தைக்கு தெரிய வர வைக்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டத்தையும் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து அப்படியே வந்து நடுங்கி வந்து போகிறாங்கங்க. சந்திரகலா நம்ம காளியம்மா சிவனாண்டி முத்துவேலெல்லாம் ஜாமீனில் வந்து வெளியே எடுத்துட்டு வருவாங்க. இனி இதுக்கு மேலே நீங்கள் உள்ளுக்கு இருந்தால் கட்டுப்படி ஆகாது, இந்த டிரைவர் பையன் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டான், ஏதாவது திட்டம் போடுவான், முறியடிக்க நீங்கள் வேணும், அதுக்காக ஜாமீனில் வெளியே வந்துருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு வராங்க. அடுத்ததாக பிரச்சனை வந்து பண்ணதுக்கு வந்து ரெடி ஆகிறாங்க. நம்ம சந்திரகலாவை இதில் எப்படியாவது முகத்திரையை கிழிச்சு நம்ம வந்து அத்தைக்கு நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து நினைக்கிறாங்கங்க.